வணக்கம். 4 மற்றும் 5ஆம் வகுப்பு பாடத்தலைப்பு உணவு. உணவில் நம்ம இன்னைக்கு எதுக்கு பார்க்க போகிறோம்? ஆகார அறிவியல். ஆகார அறிவியல் அப்படிங்கிறது ஒரு செயல்பாடுக்குரியது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முற்காலத்துலலாம் இப்போ நம்மளாம் எந்த பானையில் சமையல் செய்கிறோங்க? ரெண்டு பானை வச்சுருக்கோம் இல்லையா? இது என்ன பானை?
மண்பானை.
இது உலோக பானை.
உலோகப்பானை.
இப்போ அம்மா சமைக்கும் போது பார்த்துருக்கீங்களா? அம்மா இப்போ எந்த பானையில் சமைக்கிறாங்க?
உலோகப்பானை.
உலோக பானையில். இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் எந்த பானையில் சமைச்சிருப்பாங்க?
மண்பானை.
மண் பானையில். இப்போ நம்ம வீட்டிலலாம் தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? மண் பானையை ஒரு சில இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? பயன்படுத்துகிறோம். சரி, இந்த பானையில் தண்ணி குடிச்சு பார்த்துருக்கீங்களா? மண் பானையிலையும் தண்ணி குடிச்சிருக்கீங்களா? உலோக பானையிலையும் தண்ணி குடிச்சிருக்கீங்களா? தண்ணி எப்படி இருக்கும்?
சில்லுன்னு.
எப்போ ஜில்லுன்னு இருக்கும்?
மண்பானையில் வச்சா.
மண்பானையில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை பருகும் போது மண்பானை தண்ணி எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும். இதே நம்ம இந்த உலோக பானையில் தண்ணி பிடிச்சி வீட்டில் வச்சுட்டு ஒரு காலையில் ஸ்கூலில் எங்கேயோ வெளியே போயிட்டு நம்ம வந்து குடிச்சோன்னா இதோட தண்ணி எப்படி இருக்கும்? கொஞ்சம் இந்த தண்ணியை கம்பேர் பண்ணும்போது சூடாக இருக்கும். அதை மண்பானையோட தண்ணி வந்து எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்கிறீங்க. ஏன் இதுக்கு என்ன காரணம்? ஏன் மண்பானையில் இருக்க தண்ணி மட்டும் குளிர்ச்சியாக இருக்குது? இப்போ இந்த உலோக பானையை பார்த்துட்டிங்கன்னா, இந்த உலோக பானையில் எந்த ஒரு இடத்துலையுமே என்னன்னா ஒரு நூல் துளை சின்ன சின்ன சின்னதாக ஓட்டைகள் எங்கேயாவது இருக்கா? இல்லை இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா இதுலேருந்து தண்ணி என்ன நம்ம சமைக்கும் போது வெளியில் வர, இதில் சின்னோண்டு சாதாரண ஒரு ஓட்டை விழுந்தாலே என்ன ஆகிடும்? தண்ணி வந்து வெளியில் வந்துடும். இதை பயன்படுத்த நம்மளால் முடியாது. இப்போ இது என்ன பானையாக இருக்குது? மண்பானை. மண்பானை செய்கிறத பார்த்துருக்கீங்களா? எல்லா மண்ணுலையும் அப்படியே மண் எடுத்து அப்படியே பானை செஞ்சுருவாங்களா? இல்லை, இதுக்கு தகுந்த மண்ணை தேர்ந்தெடுத்து தண்ணியில் என்ன பண்ணுவாங்க? கொஞ்ச நாள் ஊற வச்சு அப்புறம் இது நல்லா பிசைஞ்சு இதுக்கப்புறம் இது என்ன பண்ண முடியும்? ஒரு மண்பானை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த மண்பானைக்குள்ள நிறைய என்ன இருக்குன்னா நுண் துகள்கள் இருக்கும். சின்ன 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 சின்னதாக இதில் என்ன இருக்கும்? மைனூட்டாக சின்ன சின்ன ஓட்டைகள், நுண் துளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப மைனூட்டாக சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோம் இல்லையா? இந்த மண்பானைக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த இப்போ பாருங்க, இந்த மண்பானைக்குள்ளே நம்ம தண்ணியை ஊற்றி வைக்கும் பொழுது இந்த தண்ணி என்ன ஆகும் அப்படின்னா, இதில் இருக்கிற சின்ன சின்னதாக நுண் ஓட்டைகள், இப்போ இதை சுற்றி என்ன இருக்குது? காற்று இருக்குது, அப்புறம் வெப்பம் இருக்குது. இந்த ரூமில் என்ன இருக்கோ அதை பயன்படுத்தும். இந்த ரூமில் என்ன இருக்குது? இந்த ரூம் டெம்பரேச்சர், இந்த ரூமில் இருக்க வெப்பநிலையை பொறுத்து இந்த தண்ணி என்ன பண்ணுது? இந்த நுண்துளைகள் வழியாக வெளியில் என்ன ஆகுது? ஆவியாகுது. அப்போ ஆவியாகுதல் எப்படி நடைபெறும்? ஆவியாதல் வந்து ஒரு நீரின் மேற்பரப்பில் நடைபெறும். எப்போ அது சூரிய ஒளியை எடுத்துக்கிட்டு அந்த நீர்ப்பரப்பில் இருக்கிற ஆவி என்ன ஆகும்? நீர் என்ன ஆகும்? ஆவியாகி போயிடும். இப்போ அதே மாதிரி இந்த பானையில் உள்ள வெப்பத்தை எடுத்துக்கிட்டு இந்த நுண் துளைகள் வழியாக இந்த நீர் ஆவியாகிறதுனால மண்பானையில் இருக்க தண்ணீர் எப்பயுமே நமக்கு எப்படி இருக்கு? குளிர்ச்சியாக இருக்கு. அப்போ இந்த மண் பானையில் உள்ள நுண்துளைகள் வழியாக பானையில் இருக்க வெப்பத்தை எடுத்துட்டு நீர் ஆவியாகுது. அப்போ வெப்ப இழப்பு ஏற்படுறது காரணமாக இந்த பானை தண்ணீர் எப்படி இருக்கு? குளிர்ச்சியாக இருக்கு. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பயன்படுத்துனது. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்பயும் இதை பயன்படுத்துகிறாங்க கிராமப்புறத்தில். அடுப்பு, மண்ணாலான அடுப்பை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் மண்ணாலான பானைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஒரே ஒரு பண்டிகைக்கு மட்டும் மண்ணாலான பானையில் சமைப்போம். எந்த பண்டிகை ஞாபகம் இருக்கா? என்ன பண்டிகை?
பொங்கல்.
Very good. என்னைக்கு? பொங்கல். தமிழர் திருநாள் இருக்கு இல்லையா? உழவு தொழிலுக்கும் உழவருக்கும் நன்றி சொல்லும் வகையாக நம்ம கொண்டாடுற திருநாள் உழவர் திருநாள் கொண்டாடுறோம் இல்லையா? பொங்கல் திருநாள் கொண்டாடுறோம் இல்லையா? அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? புது பானை இட்டு புத்தரிசி இட்டு பொங்கல் இட்டு படைக்கிறோம் இல்லையா? அன்னைக்கு நம்ம எதை பயன்படுத்துகிறோம்? இந்த மண்பானையை பயன்படுத்துகிறோம். அப்போ மண்பானையில் சமைக்கலாம் தானே? இப்போ முன்னோர்கள்லாம் மண்பானையில் தான் சமைச்சாங்க, நல்லா தானே வாழ்ந்துருக்காங்க. அப்போ மண்பானை. அதே மாதிரி இந்த இது பார்த்துருக்கியா?
அம்மிக்கல்.
அம்மி. இதில் மசாலா அது மிளகாய் இதெல்லாம் வச்சு அரைக்கிறாங்களே. இப்போ இந்த அம்மிக்கு பதிலாக நம்ம எதை பயன்படுத்துகிறோம்?
மிக்ஸி.
மிக்சி பயன்படுத்துகிறோம். இது என்னன்னு தெரியுதா? ஆட்டுக்கல். இதில் என்ன பண்ணுவாங்க? அரிசி மாவையும் உளுந்து மாவையும் ஊற வச்சு அரைச்சி இட்லி ஊற்றுறாங்க இல்லையா? இப்போ இதுக்கு பதிலாக நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்?
கிரைண்டர்.
கிரைண்டர் பயன்படுத்துகிறோம். இது பார்த்துருக்கியா? இது என்னது? உரல். இந்த நெல்லெல்லாம் குத்தி அவல் அரைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு பயன்படுத்துகிற உரல். இப்போல்லாம் இது பழக்கத்தில் இல்லை. இதை பார்த்துருக்கியா?
படுக்கை.
அகல். கோவிலில் தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அகல். இது என்னது? இது என்னது? இது
பானை.
தேங்காய். என்னது? தேங்காய்.
தேங்காய்.
இதே மாதிரி நிறைய பொருள்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம முற்காலத்தில் நம்ம பயன்படுத்துனாங்க, இப்போ இல்லை. இதெல்லாம் வந்து உனக்கு என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு படிவமாக நமக்கு செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பயன்படுத்துகிற கிச்சன் செட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம், கேஸ் அடுப்பு, குக்கரு, அப்புறம் என்ன பண்ணுறோம்? டீ குடிக்கிற கப்பு, நம்ம யூஸ் பண்ணுற இட்லி பானைக்கு இது, தோசைக்கல், தவான் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இப்போ இதெல்லாம் நம்ம எந்த பொருளை யூஸ் பண்ணுறோன்னா உலோகத்தில் யூஸ் பண்ணுறோம். ஆனால் முன்னாடி காலத்தில் எதில் யூஸ் பண்ணியிருக்காங்க? மண்பானையில். அப்போ மண்பானையை யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குன்னா, நமக்கு எளிதில் என்ன பண்ணுது? செரிக்குது. இதில் உள்ள சத்துக்கள்லாம் பாதுகாக்கப்படுது. மண்பானையில் சமைக்கும் போது எண்ணெயோட அளவு குறைவாக பயன்படுத்தினா போதும். அதே மண்பானையில் சமைத்து எப்படி இருக்கும்? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம்.
என்ன இருக்கும்? அதில் வந்து சூடு அப்படியே இருக்கும். சீக்கிரத்தில் உணவுப் பொருள் வந்து என்ன பண்ணாது? கெட்டு போகாது. இந்த மண் வந்து என்ன தன்மையுடையதுன்னா காரத்தன்மையுடையது. மண் என்ன தன்மையுடையது? காரத்தன்மையுடையது. நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா அரிசி, உணவுப் பொருள் வந்து அமிலத்தன்மையுடையது. என்னது? அமிலத்தன்மையுடையது. அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் சேரும்பொழுது அந்த உணவு நடுநிலையாக்கப்படுகிறது. அதனால நமக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எதில் சமைக்கலாம்னு சொல்கிறாங்க? மண்பானையில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ உலோக பானைக்கும் மண்பானைக்கும் உள்ளது. மண்பானையில் உள்ள நீர் வந்து ஏன் குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக காரணத்தை தெரிஞ்சுக்கணும். புரியுதா? நன்றி.